இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு தலைப்பில நாம் தியானிக்க போகிறோம். கதவுகள் எல்லாம் திறவுண்டது என்ற தலைப்பில நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தில பதினாறாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுக்களும் கழண்டு போயிற்று. ஆமீன். கவனிங்க, பிலிப்பு பட்டணத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்து வருகிற நாட்கள்ல அந்த பகுதியில குறி சொல்ல ஏவுகிற ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் அநேக தரம் இந்த அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து ஆஹ் தேவனுடைய மனுஷன் போகிறார் என்று சொல்லி அவனை குறித்து பேசும் பொழுது பவுல் ஒரு நாள் ஆவியிலே சினங்கொண்டு அந்த ஸ்திரீக்குள்ள இருந்த அந்த குறி சொல்லுகிற ஆவியை அவர் கடிந்து கொண்ட போது அந்த ஆவி அவளை விட்டு ஓடி போனது. அதனால என்ன நடந்தது கேட்டீங்கன்னா, அந்த ஆவினாலே அநேக ஆதாயங்களை சம்பாதித்து வந்தவர்கள் நஷ்டம் அடைந்ததுனால உடனே பவுல் மேல் அவர்கள் கோபம் கொண்டு பவுலை சிறைச்சாலைக்காரனிடத்தில் ஒப்புவிக்கிறான். அந்த சிறைச்சாலைக்காரன் அப்போஸ்தலனாகிய பவுலை சிறைச்சாலையில் அடைத்து வைக்கிறான். அதுவும் வசனம் சொல்லுகிறது, அவனை உட்காவலறையில் அடைத்து வைத்தார்கள். அது மாத்திரம் இல்லாமல் பவுலை அநேக அடிகள் அடிக்கிறான், அநேக துன்புறுத்தல்களை படுத்தி பிறகு பவுலை சிறைச்சாலையில் அடைத்து வைக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பாருங்க, பவுல் ஒரு தவறும் செய்யல, அவர் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றம் ஏதும் அவர் செய்யவே இல்லை. ஆனாலும் அவருடைய வாழ்க்கையில இப்போது ஒரு அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, அவருடைய வாழ்க்கையில அவரை அடைத்து வைத்திருந்தார்கள், அவர் அடைக்கப்பட்டிருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலை பவுல் அந்த இரவு வேளையில நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் தேவனை ஜெபம் பண்ணி அவர்கள் துதித்து பாடினார்களா. அவர்கள் துதித்து பாடின பொழுது தேவன் அந்த அந்த அஸ்திபாரங்களை அவர் அசைத்தாராம். அந்த இடத்துல தேவன் அந்த பூமியின் அஸ்திபாரங்களை அசைத்த பொழுது பூமி அதிர்ந்ததாம். அப்படி அதிரும் பொழுது அங்க இருந்த கதவுகள் எல்லாம் திறவுண்டதாம். அல்லேலூயா. எல்லா கதவுகளும் திறவுண்டது என்று வசனம் சொல்லுகிறது. பாருங்க, பவுல் துதித்தா அவருடைய கதவு தான் திறக்கணும். ஆனா இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது கதவுகள் எல்லாம் திறவுண்டது. அல்லேலூயா. பாருங்க, அப்ப ஆண்டவர் பவுலை போல் அடைக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு மனுஷருடைய கதவுகளையும் ஆண்டவர் அந்த நாள்ல திறந்தார். அல்லேலூயா. பவுலுடைய கதவுகளை மாத்திரம் அல்ல, பவுலோடு கூட சேர்த்து ஆண்டவர் அநேகருடைய கதவுகளை இந்த நாட்களை கர்த்தர் திறந்து விட்டார். அல்லேலூயா. அநேகர் திறந்த அநேகருடைய கதவுகள் திறக்கப்பட்டது.
இன்னைக்கு நீங்க கூட அப்படி ஒரு குற்றமும் செய்யாம இன்னைக்கு ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் அனுமதிக்கிறாரா, வைத்திருக்கிறாரா? நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை அந்த அந்த அடைக்கப்பட்ட நிலையிலிருந்து விடுவிக்கும் போது உங்களோடு கூட சேர்த்து ஆண்டவர் அநேகரை விடுவிக்க போகிறார். அல்லேலூயா. நீங்க மாத்திரம் கிடையாது, உங்களை போல அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொரு மனுஷர்களையும் ஆண்டவர் உங்க கதவை திறக்கும் பொழுது அந்த அநேகருடைய கதவுகள் கர்த்தர் திறக்க போகிறார். அல்லேலூயா. நீங்க நீங்க எப்பேற்பட்ட ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், ஒருவேளை உங்களை உங்களை ஒரு வியாதி என்கிற ஒரு ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களா? கடன் பிரச்சனை என்கிற ஒரு அடைக்கப்பட்ட நிலையில நீங்கள் இருக்கிறீங்களா? உங்க ஊழியத்துல நீங்க சுவிசேஷத்தை நிமித்தம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறீங்களா? ஒருவேளை ஏதோ ஒரு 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 செய்யாத குற்றத்தினால் அடைக்கப்பட்டிருக்கிறீங்களா? நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீங்க தேவன் மேல கோபித்து கொள்ளாதீங்க. நீங்க பொறுமையா இருங்க. ஆண்டவர் எதை செய்தாலும் அவர் நன்மைக்கு எதுவாய் அவர் செய்வார். அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு பவுலை ஆண்டவர் அனுமதித்தது காரணம், அவனை போல கட்டப்பட்டிருக்கிற அநேகருடைய கட்டுக்களை கதவுகளை தேவன் திறக்கும்படியாக தான் பவுலை அந்த அந்த சிறைச்சாலைக்குள் தேவன் அடைத்து வைத்தார். அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு உங்களை கூட கர்த்தர் அப்படிப்பட்ட சூழ்நிலை அனுமதித்து இருக்கிறார். அல்லேலூயா. நீ உங்களோடு கூட சேர்த்து கர்த்தர் அநேகரை கர்த்தர் திறக்க போகிறார். அல்லேலூயா. ஆமா பாருங்க, அது மாத்திரம் கிடையாது, இன்னொரு காரியத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நாம் தியானிக்கிறோம். ஐம்பதாவது வசனத்திலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஆஹ் சிலுவையில் அறையப்பட்டார். கொடூரமான முறையில் அவர் தண்டிக்கப்பட்டு, அவர் ஒரு பாவமும் அறியல, இருந்தாலும் கூட தேவன் அவரை அப்பேற்பட்ட பாடுகளுக்கு அவர் உட்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவை அநேக பாடுகளுக்கு உட்படுத்தி அவர் அவரை அவர் மரித்து, அல்லேலூயா, மரணத்துக்கு அவரை அனுமதித்தார் தேவன். அவர் மரித்து கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டிருந்தார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, அவர் மரித்த பொழுது அநேக கல்லறைகள் திறவுண்டதா. அல்லேலூயா. அநேக கல்லறைகள் திறவுண்டது. அவர் உயிர்த்தெழுந்த பொழுது அநேக பரிசுத்தவான்கள் அவரோடு கூட சேர்ந்து உயிர்த்தெழுந்தார்களாம். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் நம்மை ஒரு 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 காரியத்துல தேவன் நம்மை அனுமதிக்கிறார். ஆனா நம்மை நம்மோடு கூட சேர்த்து ஆண்டவர் ஒரு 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 பெரிய கூட்டத்தை நம்மோடு கூட தேவன் விடுதலை ஆக்குவதற்காக தான் நம்மை இப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலையின் வழியா நம்மை கொண்டு போகிறார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னைக்கு உயிர்த்தெழுந்த போது அநேக பரிசுத்தவான்கள் அவரோடு கூட அந்த கல்லறையை விட்டு அவரோடு கூட எழுந்தார்களாம். இயேசு கிறிஸ்து எப்படி கல்லறையிலிருந்து எழுந்தாரோ அதே போல் அவரோடு கூட அநேக பரிசுத்தவான்கள் எழுந்தார்கள். அநேகருடைய கல்லறைகள் அன்னைக்கு திறக்கப்பட்டதா.
யோசேப் என்கிற ஒரு மனுஷனை தேவன் விலங்கு போட்டு அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்களாம். அவன் அடைக்கப்பட்ட நிலைமையில இருந்தான். காரணம், ஒரு மிகப்பெரிய இஸ்ரவேல் என்கிற அந்த கூட்டத்தையே அவன் அந்த பஞ்சகாலத்திலிருந்து தப்புவிக்கும்படி ஒரு நிரபராதியை தேவன் அடைத்து வைத்திருந்தார். அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு உங்களை கூட தேவன் அடைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்க கதவை திறக்கும் பொழுது அநேகருடைய கதவை ஆண்டவர் திறக்க போகிறார். அல்லேலூயா. ஆகையினால சோர்ந்து போகாம இதனால சந்தோஷமா இருங்க. நீங்க உங்க உங்க கதவை தேவன் திறப்பார். உங்களுக்காக கர்த்தர் பூமியின் அஸ்திபாரங்களை குலுங்க பண்ணி உங்கள் கட்டுகளை அவிழ்த்து உங்களுடைய கதவுகளை கர்த்தர் திறப்பார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.